மலேசியாவின் வெளியுறவு கொள்கை எப்போதுமே சீனாவுடனான வலுவான ஒத்துழைப்பை நோக்கியே இருந்துள்ளதாக மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் கூறியுள்ளார். எங்கள் நாட்டில் எத்தனையோ அரசாங்கங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் சீனாவுடனான வலுவான பங்காளித்துவம் மட்டும் மாறவில்லை. இது இனியும் தொடர்ந்து இரு நாடுகளுமே கூட்டாக முன்னேற வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை நேற்று சந்தித்து பேசிய போது சுல்தான் இப்ராஹிம் சொன்னார். ஜியின் அழைப்பை ஏற்று பதினேழாவது மாமன்னர் என்ற முறையில் முதல் தடவையாக அரசு முறை பயணமாக அவர் பெய்ஜிங் சென்றுள்ளார். தமக்கு சீன அரசாங்கம் வழங்கிய மாபெரும் வரவேற்புக்கும் உபசரிப்புக்கும் அவர் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். அடுத்த முறை மலேசியாவுக்கு வருமாறும் சீன அதிபருக்கு மாமன்னர் அழைப்பு விடுத்தார். நான்கு நாள் அதிகாரத்துவ பயணமாக பெய்ஜிங் சென்றடைந்த மாமன்னருக்கு முன்னதாக Great Hall of the People சதுக்கத்தில் சடங்குபூர்வமான தேசிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அக்டோபர் பதினான்காம் தேதி கூடும் மக்களவைக் கூட்டத்தின் போது தைரியமிருந்தால் தமக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருமாறு எதிர்க்கட்சியினருக்கு பிரதமர் சவால் விடுத்துள்ளார். நான் பதவி விலக வேண்டும் என சிலர் வற்புறுத்தி வருகின்றனர். அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. உண்மையிலேயே நான் போக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் என் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வாருங்கள், பார்ப்போம் என்றார் அவர். அத்தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட்டால் அதற்கு தாம் நிச்சயம் அனுமதி வழங்குவேன் என்றும் ஓடிவிட மாட்டேன் என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். புக்கிட் ஜாலில் எக்ஸியாத்தா அரேனா அரங்கில் நேற்றிரவு பி கே ஆர் கட்சி ஏற்பாடு செய்திருந்த மக்கள் பேரணியில் உரையாற்றும் போது அவர் அவ்வாறு சூளுரைத்தார். பெரிக்காத்தான் நேஷனலுக்கு அன்வார் அவ்வாறு சவால் விடுவது இது முதன்முறையல்ல. கடந்த ஆண்டு மே மாதமும் இவ்வாண்டு ஜனவரியிலும் அவர் அதே சவாலை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ள குளோபல் இக்வான் நிறுவனத்துக்கு சொந்தமானதென கூறப்படும் கடைகள் ஐந்து மாநிலங்களில் மூடப்பட்டுள்ளன. குளோபல் இக்வான் நடத்தும் சிறார் இல்லங்கள் துன்புறுத்தல், ஓரின புணர்ச்சி, முறை தவறிய சமய போதனை உள்ளிட்ட புகார்களில் சிக்கியுள்ள நிலையில் அக்கடைகள் மூடப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. உணவகங்கள், கேக் மற்றும் ரொட்டி கடைகள், மளிகை கடைகள், சலவை கடைகளும் அவற்றில் அடங்கும். மூடப்பட்ட கடைகளுக்கு வெளியே அறிவிப்புகள் எதுவும் வைக்கப்படவில்லை. குளோபல் இக்வான் விஷயம் அம்பலமானது முதலே அக்கடைகளில் கூட்டம் குறைந்து வியாபாரம் படுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. சிலாங்கூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் குளோபல் இக்வான் நடத்தி வரும் இருபது சிறார் இல்லங்களிலிருந்து நானூற்று இரண்டு சிறார்களும் பதின்ம வயதினரும் மீட்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, um, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
வெள்ளமேறிய பகுதிகளில் விளம்பர நோக்கத்தோடு வீடியோ பதிவு செய்பவர்களுக்கு கடும் நடவடிக்கை காத்திருக்கிறது. கெடா மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஃபீசோல் சாலே அவ்வாறு எச்சரித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றி சற்றும் கவலைப்படாமல் தங்களின் சமூக ஊடக ரேட்டிங் மற்றும் பார்வைக்காக விளம்பர நோக்கத்தோடு வீடியோ பதிவை தேடி அலைவது முறையற்றது என்றார் அவர். பேரிடர்கள் குறித்த முக்கிய தகவல்களை அதிகார தரப்புக்கு கொடுக்கக்கூடிய பதிவுகள் என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் வெறுமனே சமூக ஊடக பிரபல்யத்திற்காக வெள்ள பகுதிகளில் வீடியோ செய்தால் அதை அனுமதிக்க முடியாது என்றார் அவர். வெள்ளமேறிய ஆபத்தான இடங்களிலிருந்து யாராவது நேரலை செய்வது கண்டறியப்பட்டால் அது முடக்கப்பட்டு அவர்கள் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என டத்தோ ஃபீசோல் நினைவுறுத்தினார். வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியிருப்போரில் சிலர் சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்வதற்காக வீடியோக்களை எடுக்க வெள்ளமேறிய பகுதிகளுக்கு புறப்பட்டு விடுவது குறித்து அவர் கருத்துரைத்தார். தலைநகர் ஜலன் கோம்பாக்கில் மோட்டார் சைக்கிள் ரோந்து போலீஸ்காரரை மோதிவிட்டு தப்பியோடிய ஆடம்பர காரோட்டி தேடப்படுகிறார். அவ்வாடவர் இன்னும் தானாக முன்வந்து புகார் செய்யாமல் இருப்பதாக கோலாலம்பூர் போக்குவரத்து போலீஸ் கூறியது. இதையடுத்து அவரை அடையாளம் காணும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கார் பதிவின் போது கொடுக்கப்பட்ட விவரங்களை பார்த்தால் தப்பியோடியவர் ஜோஹர் பூலாயைச் சேர்ந்தவர். ஆனால் அந்த முகவரிக்கு சென்று பார்த்தால் வீடு காலியாக இருப்பதாக போலீஸ் கூறியது. அந்த வெள்ளை நிற ஆடம்பர கார் திடீரென வலதுபுறம் திரும்பியதால் பின்னால் வந்த அந்த ரோந்து போலீஸ்காரரின் மோட்டார் சைக்கிள் அதனுடன் மோதி சாலையில் விழுவதும் கார் நிற்காமல் ஓட்டம் பிடிப்பதும் வைரலான நாற்பத்தி நான்கு வினாடி வீடியோவில் தெரிகிறது. பாதிக்கப்பட்ட போலீஸ்காரருக்கு கைமூட்டியில் காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய், பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வங்காளதேசத்திற்குள் தங்களை கடத்திய குற்றத்திற்காக ஈராண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த இரண்டு மலேசியர்கள் சிறைவாசம் முடித்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவ்விருவரும் விரைவிலேயே தாயகம் திரும்புவர் என வெளியுறவு அமைச்சு கூறியது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட காலம் நெடுகிலும் இருவருக்கும் தேவையான தூதரக உதவிகளை டாக்காவில் உள்ள மலேசிய உயர் ஆணையத்தின் வாயிலாக வழங்கி வந்ததாகவும் பிஸ்மா புத்ரா தெரிவித்தது. மரண தண்டனை விதிக்கப்படும் அளவுக்கு தங்க கடத்தல் வங்காளதேசத்தில் கடும் குற்றமாக கருதப்படுகிறது. எனவே வெளிநாடு செல்லும் மலேசியர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருப்பதோடு அந்தந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டுமென வெளியுறவு அமைச்சு அறிவுறுத்தியது. ஜொகூர் பொந்தியான் ஜெத்தி குக்கு பிளவுட்டில் ஐஸ் கட்டி பொட்டலங்களை நிரப்பிக் கொண்டிருந்த லாரி திடீரென குடை சாய்ந்து ஐஸ் கட்டிகளை இறக்கும் பணியாளரான முதியவர் உடல் நசுங்கி மாண்டார். நேற்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் அந்த ஜெட்டியின் கான்கிரீட் தரை திடீரென சரிந்ததால் லாரி கவிழ்ந்து அருகில் நின்றிருந்த அவ்வாடவர் மேலே விழுந்தது. தீயணைப்பு மீட்புத் துறையினர் சிறப்பு கருவிகளை கொண்டு அவரை வெளியே எடுத்த போது அறுபத்தி நான்கு வயது அம்முதியவரின் உயிர் பிரிந்திருந்தது. விசாரணையில் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படாததால் அச்சம்பவத்தை பொந்தியான் போலீஸ் திடீர் மரணமாக வகைப்படுத்தியுள்ளது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
தாய்லாந்தில் பிறந்துள்ள குட்டையான அரிய வகை பிக்மி நீர் யானைக்குட்டி மூடெங் உலகம் முழுவதும் படு பிரபலமாகியிருக்கிறது. ஏற்கனவே தனது சுட்டித்தனத்தாலும் சேட்டைகளாலும் நெட்டிசன்களின் மனதை கொள்ளை கொண்ட மூடெங் தற்போது மீம்ஸ்களிலும் வலம் வரத் தொடங்கியுள்ளது. அதுவும் ஹாலிவுட் படங்கள் மற்றும் முக்கிய கதாபாத்திரங்களுடன் மூடெங்கின் படத்தை இணைத்து நெட்டிசன்கள் மீம்ஸ்களை உருவாக்கி அசத்தி வருகின்றனர். Godzilla, E T, Spiderman, House of the Dragon போன்ற படங்களின் போஸ்டர்கள் மற்றும் பிரபலமான காட்சிகளுடன் மூடெங்கின் படம் எடிட் செய்யப்பட்டுள்ளது சிரிப்பை வரவழைக்கிறது. ஜுராசிக் வேர்ல்ட் பட நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் கூட டைனோசர்களுடன் மூடெங் இருப்பது போன்ற மீம்ஸ் பதிவேற்றப்பட்டுள்ளது. மீம்ஸ்கள் மட்டுமின்றி கார்ட்டூன்கள், விளையாட்டு பொம்மைகள் போன்றவற்றிலும் மூடெங்கின் தாக்கம் பட்டையை கிளப்பி வருகிறது. மூடெங்கிற்கு ஏகப்பட்ட கிராக்கி ஏற்பட்டுள்ளதால் அதன் கூண்டில் கேமராக்களை பொருத்தியுள்ள மிருகக்காட்சி சாலை நிர்வாகம் வரும் வாரங்களில் அதன் சேட்டைகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் நேரடை செய்ய திட்டமிட்டுள்ளது.